வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நலிந்த பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு 20 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனையையும் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனையையும் விதிக்கப்பட்டுள்ளது. சதோச நிறுவனத்தின் ஊடாக 14,000 கரம்போட்டுகள் மற்றும் 11,000 தாம்போட்கள் இறக்குமதி செய்ததன் ஊடாக அரசாங்கத்திற்கு 53 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தியதாக அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் ஆயத்தில் விசாரணைக்கு வந்தபோதே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டுக்குரிய பாதீட்டுக்கான பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பாக ஜனாதிபதி தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டை தயாரிக்கும் போது மாவட்ட மட்டத்தில் மக்களின் அடிப்படை மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை இதன் போது ஜனாதிபதி வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாவட்ட அளவில் முன்மொழியப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இதன் போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவும் ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பலத்த காற்று வீசுவதுடனும் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் கம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர பகுதிகளுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவ சமூகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுமி ஒருவரை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளான இருவருக்கு 45 வருட கால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த 45 வருட சிறை தண்டனையை 15 வருடங்களுக்குள் அனுபவிக்க வேண்டும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 17 வயது சிறுமி ஒருவரை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்காக ஆசிரியர் ஒருவருக்கும் அவரது மாணவருக்கும் எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மேலும் பிரதிவாதிகள் இருவருக்கும் 5 லட்சம் ரூபாய் தண்டப்பணமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீண்ட வழக்கு விசாரணையின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. புதுமுகங்களை உள்ளடக்கிய புதிய கட்சி ஒன்றை உருவாக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை தலைமையகமான ஸ்ரீகுத்தாவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இது தொடர்பில் உரையாற்றியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க இதன் போது தொடர்ந்தும் உரையாற்றுகையில், நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் குறைவான வாக்குகளை பெற்ற அரசாங்கம் முதல் தடவையாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. அரசாங்கத்தின் கடந்த கால நடவடிக்கைகளினால் மக்கள் ஆணை வழங்கியவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இப்போது நாம் புதிய கட்சி ஒன்றை உருவாக்க வேண்டும். நான் அந்த புதிய கட்சியை உருவாக்க மாட்டேன். அதனை ஒரு குழுவிடம் ஒப்படைக்கின்றேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் அதனை செய்ய முடியுமா என்று பார்க்க வேண்டும். புதிய கட்சியில் புதிய கருத்துக்களை கொண்ட புதிய முகங்களை கொண்டு வர வேண்டும். மக்கள் புதிய கட்சியையே எதிர்பார்க்கின்றன. ஏனைய கட்சிகளுடன் இணைந்து நாம் தான் இந்த நேரத்தில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும் என ரணில் விக்ரமசிங்கா கூறியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சர்வதேச புகைத்தல் தடுப்பு தினம் மே மாதம் 31ஆம் தேதியாகும். இந்த தினத்தை முன்னிட்டு புகையிலை துறையின் தலையீடுகளை வெளிக்கொண்டு வருவோம் எனும் துணை பொருளில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று தேசிய நூலக ஆவண காப்பக சேவை சபையில் நடைபெற்றது. இந்த துணைப்பொருள் இளைஞர்களை இலக்கு வைத்து செயல்படும் புகையிலை நிறுவனங்களின் சூட்சமான விளம்பரங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதனை நோக்காக கொண்டுள்ளது. புகைத்தலால் இலங்கையில் ஆண்டுக்கு 20,000 பேர் உயிரிழக்கின்றனர். இவை ஒரு நாட்டின் சுகாதாரத்திற்கு பாரிய அச்சுறுத்தலாக அமைகிறது என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. நாளாந்தம் 520 மில்லியன் ரூபாய் புகையிலை பொருட்களுக்காக செலவிடப்படுகின்றது என மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் குஞ்சிபரந்தன் முதல் குடமுருட்டி வரையான கரையோர பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இடங்களை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் சென்று பார்வையிட்டுள்ளனர். கிளிநொச்சி, கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்களிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பெருமளவான வயல் நிலங்கள், நீர்ப்பாசன கட்டுமானங்கள் என்பன சேதமடைந்து வருகின்றன. இந்த நிலையில் பூநகரி பிரதேசத்திற்கு உட்பட்ட குஞ்சிபரந்தன் முதல் குடமுருட்டி வரை மணல் அகழ்வுகள் தொடர்பில் பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகள் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த இடத்திற்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடனும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்று சிறையிலிருந்து பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலங்கொட அத்தே ஞானதேரருக்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்ய மேற்கொண்ட தீர்மானத்துடன் தொடர்புடைய ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். ஞானசேரருக்கு வழங்கப்பட்ட மன்னிப்பை ரத்து செய்யுமாறு கோரி சந்தியா எக்னிகொடவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித் பெரேரா இந்த தகவலை தெரிவித்ததாக நீதிமன்ற செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த மனு எஸ் துரைராயா, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா சார்பாக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை அடுத்து முன்வைக்கப்பட்ட வாதங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் இந்த மனுவை 2025 ஆகஸ்ட் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் சிலர் தேசிய மக்கள் சக்தியை தமக்கு அநீதி இழைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில், மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து நாங்கள் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டோம். தேர்தலுக்கு முன்பு யாழிற்கு எங்களை அழைத்த கட்சி தலைமையகம் தேர்தலுக்கு பின்னர் ஆசனங்களை பிரித்து கொடுப்பது தொடர்பில் அனைவருடனும் கலந்துரையாடிய இறுதி முடிவு எடுப்போம் என வாக்குறுதி தந்து வட்டாரங்களில் அதிக வாக்குகளை பெற தீவிரமாக செயல்படுமாறு கூறி எங்களை அனுப்பி வைத்தன. ஆனால் தேர்தல் முடிவிற்கு பின்னர் எங்களுடன் கலந்துரையாடாமல் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளர் தன்னையும் இன்னுமொருவரையும் போனஸ் ஆசனத்திற்காக தெரிவு செய்து ஏனைய வேட்பாளருக்கு கொடுத்த வாக்குறுதியில் இருந்து மீறியுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட இருவரும் சொற்ப வாக்குகளையே பெற்றன. ஆனால் இங்கிருக்கும் நாம் இவர்களை விட அதிக வாக்குகளை பெற்றோம். அவ்வாறு இருந்தும் எங்களுடன் கலந்துரையாடி ஆளுமையானவர்களுக்கு கொடுக்காமல் ஒரு திறமையற்ற ஊழலுக்கு துணை போவதாக குற்றம் சாட்டு காணப்படும் இணைப்பாளருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. போனஸ் ஆசனத்திற்காக 2 பேரை தெரிவு செய்யும் பொறுப்பு வடமராட்சி கிழக்கு இணைப்பாளரிடம் கொடுக்கப்பட்ட வேளை அவர் சக வேட்பாளர்களின் தொலைபேசி இலக்கங்களை தடை செய்துவிட்டு அழைப்புகளுக்கு பதில் அளிக்காமல் தன்னுடன் இன்னொருவரின் பெயரையும் பதிவு செய்து அனுப்பியுள்ளார். யாராக இருந்தாலும் தகுதியானவரையும் அதிக வாக்குகள் கிடைக்க பெற்றவர்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து அவர்களை தெரிவு செய்வதற்கான கலந்துரையாடல் ஒன்றை ஒழுங்குபடுத்துமாறு கோரியும் அமைப்பாளர் அதனை மறுத்து தன்னிச்சையாக தன்னுடன் இன்னொருவரை தெரிவு செய்துள்ளார். தேர்தலுக்கு முன்பு எங்களை தேடி வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அமைச்சர் யாரும் இந்த விடயத்தில் இதுவரையில் மௌனமாக இருக்கின்றன.
வடமராட்சி கிழக்கினுடைய தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராகிய நாம் இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம். உங்களை நம்பித்தான் நாங்கள் எங்கள் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து வாக்கு கேட்டோம். இன்று அவர்கள் எங்களை பார்த்து கேள்வி கேட்கின்றனர். எமது பிரதேசத்தில் அதிக பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவ்வாறு இருக்கையில் மக்கள் எமக்கு அதிக வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் எம்மை விட சொற்ப வாக்குகள் பெற்ற உறுப்பினர்களுக்கு போனஸ் ஆசனம் வழங்கப்படும் போது மக்கள் எங்களுடன் முரண்படுகின்றனர். அவர்களுக்கு நாங்கள் என்ன பதில் கூற? எமது நிலைப்பாட்டை கூறி அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் அனுப்பி வைத்தோம். எந்த பதிலும் இல்லை. வேட்பாளர்கள் நாங்கள் ஜாலின் கட்சியின் அதிகாரிகளை சந்தித்து நியாயம் கோரிய போது கட்சி எடுப்பதுதான் முடிவு என கூறி எங்களை அனுப்பி வைத்து விட்டார்கள். நாங்கள் பதவிக்காக ஆசைப்பட்டவர்கள் அல்ல. ஆனால் நீதிப்படி நேர்மையின்படி நடந்து கொள்ள வேண்டியது எமது கட்சியின் பொறுப்பு அல்லவா? எமது சொந்த பணத்தை அதிகமாக செலவழித்து தேர்தலில் கட்சிக்காக பாடுபட்டோம். ஆனால் இறுதியில் கட்சியின் முடிவே இறுதி முடிவென கூறி எம்மை ஏமாற்றிவிட்டார்கள். தேசிய மக்கள் சக்தி ஏனைய வேட்பாளர்களினதும் எமக்கு வாக்களித்த மக்களின் விருப்பங்களையும் கருத்தில் கொண்டு நீதியான நேர்மையான ஒரு முடிவை எமக்கு வழங்க வேண்டும். அவ்வாறு நீதியை வழங்காமல் எம்மை தேவைக்காக பயன்படுத்தினீர்கள் என்பதனை நன்கு உணர்ந்தவர்களாக நாம் அனைவரும் கட்சியை விட்டு வெளியேறுவோம் என தெரிவித்தன. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்திலிருந்து தான் விலக உள்ளதாக அமெரிக்க அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவரும் தொழில் நிறுவனமான எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். இவ்விடயத்தை அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அப்பதவியில் அமெரிக்கா ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த அவர், அமெரிக்கா அரசின் செயல்திறன் மேம்பாட்டுத்துறை தலைவருக்கான பதவிக்காலம் எதிர்வரும் மே மாதம் 30ஆம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் தான் அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவில் 6 வயது மகளை கடத்தி விற்பனை செய்த தாய் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தனது 6 வயது மகளை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட தென்னாப்பிரிக்கா பெண்ணுக்கும் அவருக்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இருவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மனித கடத்தல் குற்றச்சாட்டில் இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. கடத்தப்பட்ட சிறுமி இதுவரையில் கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சிறுமியை தேடும் பணிகள் தற்பொழுது இடம்பெற்று வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் கல்வி கற்று வரும் சீன மாணவர்களின் விசாக்களை உடனடியாக ரத்து செய்வதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடையவர்களும் முக்கியமான துறைகளில் கல்வி கற்பவர்களும் இதில் அடங்குவதாக அமெரிக்காவின் வெளிவிவகார செயலாளர் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் சீனா மற்றும் ஹாங்காங்கிலிருந்து விசாவுக்காக விண்ணப்பிப்பவர்களின் விண்ணப்பங்கள் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் 80,000 சீன மாணவர்கள் அமெரிக்காவில் கல்வி கற்றுள்ளதாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் பயிலும் வெளிநாட்டவர்களில் அதிகமானோர் சீனாவை சேர்ந்தவர்கள் என குறிப்பிடப்படுகிறது. இந்த நிலையில் கொரோனா தொற்று பரவல் உள்ளிட்ட சில காரணங்களால் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு தற்பொழுது மோசமடைந்து வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.